அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
உங்க பேர் என்ன?
எம் ஃபர்துல் அர்ஷத்.
உங்க ஊர் எது?
திருச்சி.
நீங்க எந்த மாதிரி சகோதரிங்க?
மதரசத்துல் ஹசனின் பி Jamia Yaseen அரபு கல்லூரி.
நீங்க அரபி வகுப்பு படி என்ன படிக்கிறீங்க?
இப்திதா பி படிக்கிறேன்.
நாங்க உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ, கேளுங்க.
அல்லாஹ்வோட ஆட்சி பத்தி ஒரு சம்பவம் சொல்லுங்க.
இன்ஷா அல்லாஹ் சொல்றேன், நல்லா கேளுங்க. ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து பஞ்ச நூலா மாத்தி அதுல வந்து சாயம் பூசி சந்தைக்கு எடுத்துட்டு போய் விற்பாங்க. அதுல இருந்து தான் அவங்களுக்கு வந்து வியாபாரமே நடக்குது. அது மாதிரி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். அது மாதிரி ஒரு நாள் எடுத்துட்டு சாயம் பூசி எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு பருந்து வருது. அந்த பருந்து வந்து அந்த கலர் கலரா இருக்கவும் அந்த கயிறை பார்த்து தூக்கிட்டு போகுது. நம்மளுக்கு இதான் சாப்பாடு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போகுது. அப்ப அந்த பெண்மணிக்கு ஆத்திரம் வந்து போய் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டு கதவை தட்டுறாங்க. சலாம் அலைக்கும் யா நபி அல்லான்னு சொல்லி தட்டுறாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து பதில் சலாம் சொல்லிட்டு உள்ளாக்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுக்கப்புறம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, உங்க அல்லாஹ்க்கு இரக்கமே இல்லையா, ஏழைகள் மீது இரக்கமே காட்ட மாட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் ஏழைகள் மீது தான் இரக்கம் காட்டுவான் அதிகமா, அல்லாஹ் பத்தி நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, என்னை நம்பி எனக்கு 3 பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு 3 பேர் வராங்க. அந்த 3 பேரும் வர்றதை பார்த்துட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து சொல்றாங்க, இது மாதிரி எதுக்கு வந்தீங்க அப்படின்னு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கவும் சொல்றாங்க, நாங்க இது மாதிரி எங்க குடும்பத்தை விட்டுட்டு எங்க வேலையை பார்க்கறதுக்காண்டி மீன் பிடிக்க கடலுக்கு போயிருந்தோம். அப்படின்னு நாங்க மீன் பிடிக்க நடுக்கடலுக்கு போயிட்டோம். அப்படி நாங்க நடுக்கடலுக்கு போகும்போது ஒரு சூறாவளி காத்து வந்து எங்க பாய்மர கப்பல் வந்து 2 தடவை முழுக வச்சிருச்சு. முழுகி முழுகி இருந்துச்சதால எங்க பாய்மர கப்பல் வந்து தெரிச்சிருச்சு. தெரிச்சதால நாங்க அல்லாட்ட துவா செஞ்சோம், யா அல்லாஹ் எங்களை காப்பாத்தி யா அல்லாஹ், எங்களை நம்பி எங்க குடும்ப மனைவி மக்கள்லாம் இருக்காங்க யா அல்லாஹ், நீ மட்டும் எங்களை காப்பாத்திட்டீன்னா நாங்க வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து ஆளுக்கு நாங்க எங்க 3 பேர் வீட்லயும் 1000 தங்க காசுகள் இருக்கு, நாங்க 3 பேர் சேர்ந்து 3000 தங்க காசுகள் போட்டு தரோம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துல போய் தரோம் அப்படின்னு துவா செய்றாங்க. அப்போ வந்து அந்த சைடு ஒரு பருந்து வந்து அந்த கயிறை போடுது. அதை வச்சு அவங்க வந்து அந்த பாய்மர கப்பலை கட்டி அவங்க வந்து கரைக்கு வந்து வீட்டுக்கு போய் காசு எடுத்துட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு போய் இது மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வாங்கி வச்சுட்டு போக சொல்றாங்க. போன கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிடுறாங்க, இங்க வாங்க 3 பேரும் வந்து அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எதுக்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ என்கிட்ட சொன்னீங்களா அதை அந்த பெண்மணிகிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களும் போய் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துல சொன்னதை அந்த பெண்மணிகிட்ட சொல்றாங்க. அப்படி அந்த பெண்மணிகிட்ட சொல்லவும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னதுக்கப்புறம் அவங்க 3 பேர் சொன்னதுக்கப்புறம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கானா கெட்டது செஞ்சிருக்கானான்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போது இல்ல அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சிருக்கான் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. அப்போ அவங்க 3 பேர் கையிலயும் அந்த பைய கொடுத்து இந்த 3000 தங்க காசையும் அவங்க கையிலே கொடுத்துருங்க, அந்த பெண்மணி கையில கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க 3 பேரும் அந்த பெண்மணி கையில கொடுத்துட்றாங்க.
அல்லாஹ்வோட ஆட்சியில இவ்வளவு அதிசயம் இருக்கா? எனக்கு இன்னைக்கு தான்ப்பா தெரிஞ்சுச்சு. ரொம்ப ஜஸாக்கல்லாப்பா.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.